ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் மரித்த பின்பு ஒரு புது கல்லறையிலே அவரை அடக்கம் பண்ணினார்கள். இப்போ காவலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த கல்லறை காவல் காத்து கொண்டிருக்கிறாங்க, கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மூன்றாவது நாள் அதிகாலையிலே இயேசு உயிர்த்தெழுந்ததை அவங்க கண்ணால பாக்குறாங்க. இயேசு உயிர்த்தெழுந்த பின் தேவதூதன் வந்து அந்த கல்லறையினுடைய வாசலில் உள்ள கல்லை புரட்டி போட்டு அதன் மேல் உட்கார்ந்து, அதாவது தேவதூதனுடைய ரூபம் எப்படி இருந்ததா, மத்தேயு 28ஆம் அதிகாரம் 2-3 ஆகிய வசனங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா, அவனுடைய ரூபம் மின்னலை போல் இருந்தது, அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போல வெண்மையாகவும் இருந்தது. அப்படிப்பட்ட பயங்கரமான தேவதூதனை கண்டு இந்த காவலாளர்கள்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியாம திடுக்கிட்டு செத்தவர்களைப் போல் ஆனார்கள்னு வசனம் சொல்லுது. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அதாவது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாருங்கிற நற்செய்தி இவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த உண்மை அவங்க எல்லாருமே அவங்களுடைய ரெண்டு கண்ணாலையுமே பார்த்தாங்க. ஆனா நீங்க 13, 14, 15 ஆகிய வசனங்களை பார்த்தீங்கன்னா அங்க என்ன நடக்குது? அதாவது காவலர்களில் சிலர் போய் பிரதான ஆசாரியர்கிட்ட சொல்றாங்க, இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க மூப்பரோடு சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. என்ன பண்றாங்க? இப்போ அவர் உயிர்த்தெழுந்தார்னு சொல்ல வேண்டாம், தவறான செய்தியை பரப்புவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக அந்த சேவகர்களுக்கு அநேக பணம் கொடுத்து, அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அவங்கள என்ன சொல்ல வைக்கிறாங்க? அவனுடைய சீஷர்கள் அவனை களவாய் கொண்டு போய் விட்டார்கள் என்று போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், இது 100க்கு 100 உண்மை. அவர் சிலுவையில மரித்தார், தம்மை தாமே தியாகமாய் பலியாக ஒப்பு கொடுத்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் உயிர்த்தெழுந்தார். இது உண்மை. வேதத்துல இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல சத்தியமா இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா வேதம் முழுவதிலும் சத்தியம் நிறைந்திருக்கிறது, உண்மை நிறைந்திருக்கிறது. வேதத்துல இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் இருக்கிறது, அவருடைய அற்புதங்கள் இருக்கிறது, அவருடைய சிலுவை மரணம், சிலுவை பாடுகள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதலின் நற்செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேரு இப்படி சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் சொல்றாங்க இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவே இல்லை, அவர் சிலுவையில மரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் உண்மையாயிடுமா? வேதத்துல சொல்லப்பட்ட சத்தியம் மாத்திரம்தான் நிஜம். அவர் உயிர்த்தெழுந்தார், அதுதான் 100க்கு 100 உண்மை. அவருடைய கிரியைகள், அவருடைய அன்பு மாறாதது. அதே போல அவருடைய வார்த்தைகளும் மாறாதது, அவருடைய சத்தியம் மாறாதது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உண்மையான நற்செய்தியை இந்த உலகத்திற்கு நான் உரக்க சொல்ல விரும்புறேன். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், இதுதான் உண்மை. அவரே சொல்லியிருக்கிறாரு, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள், வசனம், அந்த வசனத்திலிருந்து ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு வேர்டு, அந்த வேர்ட்ல இருந்து ஒவ்வொரு லெட்டர், ஒவ்வொரு எழுத்தும், அந்த எழுத்திலிருந்து எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க இயேசுவை நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய கிரியைகளையும் நீங்க நம்பலாம். இயேசு உயிர்த்தெழுந்தாருங்கிறது நிறைய பேரு நம்புறதே இல்லை. அத இயேசப்பாவுடைய அன்பை பத்தி நிறைய பேர் ரொம்ப குறைவா, ரொம்ப ஏளனமா பேசுறாங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன், அவர் உயிர்த்தெழுந்தாருங்கிறது சத்தியம். அவர் உயிர்த்தெழுந்தார், இன்றும் உயிரோடு இருக்கிறார் என்பதே சத்தியம். அதனால ஃப்ரெண்ட்ஸ், அவரை முழுசா நீங்க நம்புங்க.